ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இனி ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன சூப்பரான டிப்ஸ்னு சொல்றேன். என்னன்னா, நம்ம வந்து நாலு பேர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நமக்கு நம்ம வாயில வர ஸ்மெல் நமக்கு தெரியாது. ஆனா மத்தவங்களுக்கு தெரியும். மத்தவங்களுக்கு தெரிஞ்சு ஸ்மெல் வருதே சொல்லிட்டு ஒரு தள்ளி போவாங்க, நகர்ந்து போவாங்க. ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது வாயில சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் நம்ம கிட்ட நல்லா பழகுறவங்க மட்டும் நம்மள சொல்லுவாங்க, வாயில ரொம்ப ஸ்மெல் வருது, என்ன இருக்கும் பாரு, வயிற்றுல புண்ணா இருக்கும் போல, சரி பண்ணு, ஏதாச்சும் மாத்திரை சாப்பிடு, இல்லைன்னா ஏதாச்சும் காரத்தை கம்மி பண்ணி ஏதாச்சும் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஓகே நம்ம காரத்தை கம்மி பண்ணலாம், இல்ல மாத்திரை ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாம், இல்ல ஜுவல்ஸும் சாப்பிடலாம், இல்ல கீரை வகைகள் சாப்பிடலாம் சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பண்ணுவீங்க வயிற்றுல இருக்க புண்ணு ஆறுறதுக்காக. அதுக்கப்புறம் வாயில இருக்க ஸ்மெல்லும் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணாலும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க, இதை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுவீங்க. 2 நாள் 3 நாள் கண்டினியூ பண்ணுவீங்க. கண்டினியூ பண்ணி திரும்ப என்ன பண்ணுவீங்க, காரமான பொருளை சாப்பிடுவீங்க. அந்த ஸ்மெல் அப்படிதான் இருந்துட்டு இருக்கும். திரும்ப திரும்ப அந்த ஸ்மெல் வந்துட்டு தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணு, சிம்பிளா நான் ஒரு சொல்றேன், நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு மறுநாளே இந்த ஸ்மெல் வந்து சரியாகும். ஏன்னா வயிற்று புண்ணு முதல்ல குணமாகும். வயிறு புண்ணு குணமானுச்சுனாலே போதும், இந்த ஸ்மெல் வராது, வாயில இருந்து சரியாயிடும். என்ன சொல்றேன், அதுக்கு முன்னாடி நம்ம பேச ஃபாலோ பண்ண மாட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே குட்டி ஒரு லைக் போட்டுருங்க. சொல்றேன் என்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வைத்தியம் தான் இது, வீட்டு வைத்தியம் தான் இதுவும். ஒண்ணும் இல்லை, அகத்திக்கீரை இருக்குங்களா, அந்த அகத்திக்கீரை வாங்கி இதை நீங்க பொரிச்சு சாப்பிட்டாலே தொண்டையில இருந்து நம்ம வயிறு வரைக்கும் இருக்க நிறைய புண்ணா இருந்தாலும் அது உடனே சரியாகும். அதுக்கப்புறம் இந்த ஸ்மெல் எதுவுமே வராது. புண்ணு வயிற்றுல இருக்கிற புண்ணு சரியானாலே போதும், அந்த ஸ்மெல் வர்றது ஸ்டாப் ஆயிடும். ஸோ மறுநாளே உங்களுக்கு இந்த ரிசல்ட் தெரியும். இன்னைக்கு மதியம், அதுவும் இந்த அகத்திக்கீரை எப்படி சாப்பிடணும்னா காலையில அல்லது மதியம் சாப்பிடுங்க. நைட்டுக்கு எடுத்துக்காதீங்க, பொழுது போய் நீங்க சாப்பிட வேணாம், மதியத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. என்ன பண்ணீங்களா போதும். அகத்திக்கீரை நிறைய சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. லைட்டா இந்த கீரை இவ்வளவு அளவு, கைப்பிடி அளவு அகத்திக்கீரை நீங்க சாப்பாட்டுல நீங்க எடுத்து சாப்பிட்டாலே போதும், சூப்பரா சரியாயிடும். மறுநாளே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இதை நீங்க மத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆனா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த அகத்திக்கீரையினால ஒரு பெரிய ஆபத்தும் இருக்கு. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஆபத்துன்னா, இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. ட்ரிங்க்ஸ் பண்ணா அதுவே உங்களுக்கு உயிரை பாதிக்கிற, உயிரையே கொல்ற அளவுக்கு விஷத்தன்மையா மாறிடும் இந்த அகத்திக்கீரை. அது எப்படின்னா, இந்த கீரை சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணினா இனி 1 ஹவர்லயே ஸ்பாட் காலி ஆகவும் வாய்ப்புகள் இருக்கு. இதுவே உங்களுக்கு விஷமா மாறிடும். ஸோ இந்த மாதிரி தவற பண்ணாதீங்க. அதே மாதிரி மீனும் எடுத்துக்க கூடாது. இந்த கீரை கூட மீன் வகைகளை எடுத்து சாப்பிடாதீங்க. ஸோ அதுவும் ஃபுட் பாய்சன், உங்களுக்கு பாய்சனா மாறிடும். இந்த அகத்திக்கீரை மத்தியானம் சாப்பிட்டேன், சாயந்தரம் சாப்பிட்டேன், நைட்டுக்கு அகத்திக்கீரை ட்ரிங்க்ஸ் பண்ணலாமான்னா அதெல்லாம் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா என்னன்னா, அகத்திக்கீரை சாப்பிட்டு ஜீரணம் ஃபுல்லா ஜீரணமாகி அது எதுவுமே ஃபுல்லா ஜீரணமாயிட்டு நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ண ஒண்ணும் இல்லை. சப்போஸ் ஜீரண சக்தி ஆகலைன்னா இது உங்களுக்கு ரிஸ்க்ல போய் முடியும். ஸோ நீங்க என்ன பண்றீங்க, அகத்திக்கீரை சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் ட்ரிங்க்ஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிடுங்க.